srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிர பகவானும் சரி சந்திரனும் சரி அப்படியே மிதுனத்துலேருந்து அவர் கடகராசிக்கு வந்தார். தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்த சந்திர பகவான் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி 4ஆம் இடத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன் இருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டு விதமாக உண்டு பலன். மேஷராசிக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப நாளாக நம்ம வீடு பார்த்துன்னு இருக்கோம், வாங்கணும் மாற்றணும், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதோ இல்லை அது சம்மந்தமாக யாரையா போய் பார்த்து பேசுகிறதோ உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆகும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட பிறந்த சிஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ இந்த சிப்ளிங்ஸோட ஏதாவது சண்டை இல்லை அவங்கள்ட்ட முக்கியமாக ஏதாவது சொத்து விவகாரம் பேசணும், அதுக்கெல்லாமும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள், கூட பிறந்த உறவினர்கள், நண்பர்கள், இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை பேசி முடிப்பதற்கு நல்ல நாளாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் ராகு காலத்தில் துர்கைக்கு தீபம் ஏற்றுங்கள், நல்ல ஒரு குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள் இவங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு நல்ல சுபீக்ஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் ஒரு திருமண யோகம் உண்டு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வீட்டிலலாம் வந்து நீங்கள் எங்கேயாவது இன்றைக்கி ஒரு சுப காரியத்துக்கு போகிறது, அங்கே ஒரு சுப நிகழ்வில் ஒரு சுபம் ஏற்படுவது அப்படிங்கிறது மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று நீங்கள் காலை வேளையில் நல்ல செய்திகளை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல மனிதர்களையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். ராசிநாதன் சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு காம்பினேஷன். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல தன லாபம், பண வரவு இதெல்லாம் வருவதற்கும் வாய்ப்பு. இன்றைக்கி குபேர பிரார்த்தனை செய்யலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம், நீங்கள் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் சந்திரனோட சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மிதுன ராசி நேயர்கள் இனி யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் நல்லது சொன்னாலும் தப்பாயிடும். நீங்கள் இல்லை இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சஜஷன் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னாலும் அது நல்லானாலும் உங்களை போற்ற மாட்டாங்க, அது கெட்டதானாலும் அதை திட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய வார்த்தைகளே உங்களுக்கு அது சத்ருவாக மாறிவிடும். ஸோ புதனும் சந்திரனும் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாய்க்கு ஒரு பெரிய ஜிப்லாக் போடுறது நல்லது மிதுன ராசி நேயர்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மௌன விரதம் இருக்கேன்னு சொல்லிடுங்க. எங்கேயாவது வெளியில் கிளம்பி போங்க. குடும்ப மனிதர்களிடத்தில் பேச்சுவார்த்தையை குறைத்து கொள்வது நல்லது.
கடகராசி அன்பர்கள், ராசியிலேயே சுக்கிரன், புதன், சந்திரன். இந்த சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தாலே நம்மளை ஒரு கொஞ்சம் சைக்கியாட்ரிக் மாதிரி ஆக்கி விட்ரும். நிறைய குழப்பம், தனியாக சிந்தனைகளை அதிகமாக கொடுக்கும், இல்லை நம்மளே நம்மளை சந்தேகப்படுற மாதிரி அது உருவாக்கும். அதனால் ஜென்ரலி சந்திரனும் சுக்கிரனும் they don't get along good. அது புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு தனியாக இருக்காதீங்க. தனியாக உட்காந்துருந்தீங்கன்னா நிறைய யோசிக்க தோணும். ஸோ இன்றைக்கி அழகாக எங்கேயாவது ஒரு கோவில் பிளான் போட்டுட்டு வெளியில் கிளம்பிடுங்க. இல்லை ஷாப்பிங் பிடிக்கும்னா நீங்கள் விண்டோ ஷாப்பிங் பண்ணிடுங்க. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். அரிசி மற்றும் பால் தானம் செய்கிறது நல்லது. சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் உங்களுக்கு லாபத்தில் இருக்கிறதுனால இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சுபமான ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். லாபங்கள் நிறைந்த நாளாக இருப்பதனால இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் நல்ல ஒரு குலதெய்வ பிரார்த்தனை மற்றும் சூரிய நமஸ்காரம் செய்து கோதுமை தானம் செய்வது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்ற குடும்ப குழப்பங்களும் மற்றும் உடல் ஆரோக்கியமும் நன்றாக தீரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று நம்மளுடைய மனபாரங்கள் தீர யாராவது ஒருத்தர் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வரக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட் நமக்கு கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கோ வழிவகுத்து தருவார். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப நாளாக இருப்பதனால திருமண தடைகள் இருப்பவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 தீபங்கள் ஏற்றி குலதெய்வ பிரார்த்தனையும் செய்து கோதுமையும் தானம் செய்ய துலாம் ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வழிபிறக்கும். இன்று கடன் தொல்லைகள் குறையவோ அல்லது கடன் தொல்லைகள் தீரவோ வழிபிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனநிலையில் சந்தோஷமான நாளாக அமையும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்திலேயும் சந்திர பகவான் 8ஆம் இடத்திலேயும் இருப்பதனால் இன்று சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளில் காலை வேளையில் முருகன் ஆலயம் சென்று 7 தீபம் ஏற்றி தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் நன்மையை தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து மற்றும் குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் தன லாபங்களை உயர்த்தும். புதிய வியாபார முயற்சி வெற்றியை தரும். இன்று ராசியில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரமும் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியதும் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களை தரக்கூடியதுமாக ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. திருமண யோகங்கள் கைகூட இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். மேலும் 6ஆம் இடத்தில் இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு குபேரனை வணங்குவதும் சிறப்பு. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் அதை மாற்றக்கூடிய யோகத்தை தருவார். குரு பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து 7 நபர்களுக்கு அன்னதானம் செய்ய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம்.
லக்னத்தில் இருந்து 2ஆம் இடத்தில் ராகு கேது இருந்தால் அது சர்பதோஷமாகுமா?
கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு இதை சொல்லுவாங்க, 2 விஷயம் சொல்லுவாங்களே, ஒன்று மித்து ஒன்று ஃபேக்ட்டுன்னு. அது மாதிரி இது மித்து, இது ஃபேக்ட் கிடையாது. இப்போ எது ராகு கேது எங்கே இருந்தாலும் இப்போல்லாம் தோஷம்னு சொல்லிடுறாங்க. அண்டு புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இந்த YouTube ஐ நீங்கள் எடுத்தீங்கனாலே ஒரே ஜோசியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வராகமிரர் என்ன சொன்னார்னே நாம் மறந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு எல்லாம் அவங்கவுங்க தனிப்பட்டு ஒரு லாவை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஸோ 2ஆம் இடத்தில் ராகு 8ஆம் இடத்தில் கேது இருந்தால் கண்டிப்பாக ராகு கேது தோஷம் கிடையாது. அண்ட் எப்படி இருந்தால் அது ராகு கேது தோஷம்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குன்னா மீன ராசியில் இருக்குது. இப்போ மீனத்தில் ராகுவும் 7ல் வந்து கேதுவும் இருக்குது. இப்போ சனி பகவான் வந்து நமக்கு வெளியில் இருக்கார். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேத்துக்குள்ளே தான் இருக்காங்க. இப்போ சனி பகவானும் செவ்வாயோட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்குது. இதுதான் கால சர்ப்ப தோஷம்னு சொல்கிறது. ஸோ இந்த லக்னத்தில் இப்போ மீன லக்னமோ கும்ப லக்னமோ இருந்தால் பர்ஃபெக்ட் கால சர்ப்ப தோஷம். ஸோ லக்னத்துக்கும் உள்ள எல்லாமே இருக்குது. இப்படி இருந்தால்தான் அது ராகு கேது தோஷம் காலசர்ப்ப தோஷம் அர்த்தமே தவிர 2ல் ராகு. இப்போ சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, 2ஆம் இடத்துல ராகு அண்ட் 8ஆம் இடத்துல கேது இருக்கும். இப்படி இருந்து அது லக்னத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்குன்னாலும் அது காலசர்ப்ப தோஷம்தான். பட் வெளியில் ஒரு கிரகம் இருக்கிறச்சே, ராகுக்கு வெளியிலேயோ லக்னத்துக்கு வெளியிலேயோ கிரகங்கள் இருக்கும்போது அது காலசர்ப்ப தோஷ ஜாதகமாக கருத முடியாது. இதுதான் ஒரிஜினல் காலசர்ப்ப தோஷத்தினுடைய விளக்கம் வராகமிரர் கொடுத்தது. இன்னைக்கு வராகமிரரை மறந்து போய் எல்லாரும் அவங்கவுங்க தனிப்பட்டு ஒரு லாவை அவங்களே ஜோசியத்தில் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க, which is not true. இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நீங்கள் காலசர்ப்ப தோஷத்துக்கான விளக்கத்தை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.